வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு மெட்டல் ஃபேப்ரிகேட்டர் பார்ட்ஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் பார்க்க போகிறோம். வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 50க்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும்தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 6 o'clock வரைக்கும் உங்களுக்கான ஒர்க்கிங் டைமிங் இருக்கும். ஜெண்டர் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். நேச்சர் ஆஃப் ஒர்க் ரெண்டு பொசிஷனில் எடுக்கிறாங்க. First one loading unloading, second one helper. இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஏஜ் லிமிட் 18 வயசு மேலே 35 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 8th முடித்தவங்க, 10th, 12th முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 இடத்துல இருக்குது. First one Madhavaram, second one Manali, third one Red Hills. இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா லோக்கல் கேண்டிடேட்க்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் 18,500 ரூபா வரைக்கும் இருக்கும். இது போக ஓவர் டைம் ஒர்க் பண்ணிங்கன்னா 1 ஹவருக்கு 60 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் உள்ளே எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூ ப்ராசஸ்னால் மேக்ஸிமம் கிடையாது, டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபஸ்ட்டு டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி பிக் பண்ணலன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஹெல்ப்பர் அப்படின்னா லோடிங் அன்லோடிங் ஜாப்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.